ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான அரிசி மாவில் ரொட்டி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப அருமையான சுவையில் இருக்கும். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அரிசி மாவு வீட்டில் எல்லார் வீட்லையும் நம்மளுது இருக்கும் இல்லையா? ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கிட்டு ஒரு சிட்டிகை உப்பை போட்டுக்கிறலாம். உப்பு சேர்த்துட்ட பின்னாடி தேங்காய் இருந்துச்சுன்னா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பீசஸ் வந்து குட்டி குட்டி பல்லு மாதிரி கட் பண்ணிவிட்டு அது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய்யும் ஊற்றிட்டு அதோட வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம் எல்லாத்தையும். இது மாதிரி கலந்து விட்டுட்ட பின்னாடி நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு இந்த ஸ்டேஜில் தண்ணியை சேர்த்துக்கோங்க. தண்ணியை சட்டுன்னு ஊற்றிட வேணாம், அப்புறம் மாவு தண்ணியாக போயிடும். ஸோ நம்ம இது எல்லாத்தையும் ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துக்கலாம். இது மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துக்கலாம். ஃபுல்லாக மாவுல தண்ணி பார்த்து ஊற்றிக்கோங்க. ஏன்னா அரிசி மாவுக்கு மட்டும் நம்ம தண்ணி இவ்வளவுக்கு இவ்வளோன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ஒரு மாவுக்கு ஒரு ஒரு மாதிரி தண்ணி தேவைப்படும். இப்போ கை பொறுக்கிற சூடு ஆயிட்ட பின்னாடி மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கிறலாம். நம்ம நெய்யெல்லாம் ஊற்றி பிணையிறதுனால செம்ம சாஃப்டாக இருக்குங்க. இது மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாவை வந்து நம்மளுக்கு ஊற வைக்கிறதுக்கெலாம் ஒன்றும் தேவையில்லை, அப்படியே போட்டு அப்படியே சுட்டுறலாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து தோசைக்கல்லை நல்லா நல்லா சூடு பண்ணிட்டேன். சூடு பண்ணிவிட்டு இந்த பக்கம் வாழையில இருந்துச்சுன்னா வாழையில உருண்டை மாதிரி ஒரு பெரிய சைஸ் உருண்டை மாதிரி எடுத்துகிட்டு நான் நல்லா எண்ணெயும் தண்ணியும் வச்சுட்டு நல்லா தட்டிக்கலாம் கையில். இது மாதிரி வாழையில தட்டிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சட்டுன்னு சீக்கிரமாகவே ரெடி ஆயிரும். மார்னிங் டிஃபனுக்கு கூட செய்யலாம். ஈவினிங் டைமில் வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி கூட செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இந்த ரொட்டி. அடிக்கடி எங்கள் வீ ஊரில் வந்து எங்கள் பாட்டி வந்து எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இது மாதிரி ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுப்போம். இதுக்கு சர்க்கரை வச்சு சாப்பிடலாம், எப்படி வேணாலும் சாப்பிடலாம். இல்லை சட்னி வச்சு கூட சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நடு நடுவில் அந்த தேங்காய் வரணும், அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ வந்து ஒரு பக்கம் நல்லா போட்டுட்ட பின்னாடி நெய் இருந்துச்சுன்னா நெய் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லாட்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். இது மாதிரி ஒரு பக்கம் வெந்துட்ட பின்னாடி அப்புறமா மறுபக்கம் திருப்பி போட்டுக்கலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள். அப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ண டைம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரீ டைம் கிடைக்கும்னா நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது மாதிரி நம்ம எல்லா உருண்டையும் இது மாதிரி தட்டி தட்டி அழகாக போட்டுடலாம். அந்த இலையோட ஷேப் வரும் பாருங்களேன் அந்த ரொட்டியில், அவ்வளோ பார்க்கவும் அழகாக இருக்கும், சாப்பிடவும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது மாதிரி நான் எல்லா ரொட்டியும் சேர்த்து செஞ்சுக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான வீட்டில் உள்ள அரிசி மாவு வச்சு இந்த ரொட்டி நீங்களும் வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சட்டுன்னு மாவு பிழிஞ்சு சட்டுன்னு இந்த ரொட்டியை செஞ்சிடலாங்க. அவ்வளோ டேஸ்டியான அரிசி மாவு ரொட்டி சீக்கிரமாகவே நல்லா வெந்துடும். ஏன்னா நம்ம வந்து ஹாட் வாட்டர் கொதிக்கிற தண்ணி தானே ஊற்றி செஞ்சுருக்கோம். ஸோ வந்து சீக்கிரமாகவே ரெடி ஆயிரும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ரொம்ப சுவையான அரிசி மாவில் ரொட்டி ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நான் எல்லா ரொட்டியும் சேர்த்து போட்டுக்கிட்டேன். இப்போ இந்த மாவுக்கு வந்து எனக்கு ஆறுலேருந்து ஏழு ரொட்டி வந்துச்சு. நீங்கள் அது பார்த்து உங்கள் அளவுக்கு எவ்வளோ வேணுமோ அது மாதிரி எடுத்து மாவு எடுத்து போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் ரொட்டி ரெடி ஆயிடுச்சுங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.